அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, ஞானம் என்பது நான் நிம்மதியா இருக்கணும் அப்படின்னா என் அகங்காரத்தை எடுக்கணும் அப்படின்னு சொல்லணும். அந்த அகங்காரத்தை எடுக்க எடுக்க அதுவே ஒரு அகங்காரங்க மாறி விடுகிறதே, அது உண்மைதானா? அப்படி என்றால் அதை எடுப்பது எப்படி அப்படிங்கிறதான் கேள்வி. அது உண்மையா இருக்க வாய்ப்பு இருக்கு. எப்படி அது வந்து அகங்காரங்கமா மாறுது அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா, இப்ப நான் வந்து விருப்பு வெறுப்பில் இருக்கிறேன், சுயநலத்தில் இருக்கிறேன், திமிர்த்தனத்தில் இருக்கிறேன், சோம்பேறித்தனத்தில் இருக்கிறேன், ஆசையில் இருக்கின்றேன், அகங்காரத்தில் இருக்கிறேன் அப்படின்னு வரும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், வேதனையா இருக்கும். அப்ப புரியுது, நம்ம வந்து அகங்காரத்தை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைகளையும் அகங்காரத்தையும் எடுக்கிறதுக்கு ப்ராசஸ் பண்றேன் பண்றேன் பண்றேன். அந்த ப்ராசஸ் பண்ண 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 என்ன ஆகும் அப்படின்னா, அந்த ப்ராசஸ் போய்கிட்டு பண்ண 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 ஒரு நிலைக்கு வந்துருவான். லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் எடுத்துருவாரு, கொஞ்சம் ஈகோ எடுத்துருவான், தன்னை பணப்பற்று, சுயநலம், சோம்பேறித்தனம் அப்படிலாம் எடுத்துட்டு ஒரு நியமத்தை ஃபாலோ பண்ணி ஒரு கர்மயோகமாக சேவை செய்யும் ஒரு பக்குவத்தை அடைந்து ஒரு பக்குவத்துக்கு வந்த உடனே என்ன பண்ணோம்னா, அந்த அகங்காரம் அவ்வளவு ஈஸியா வந்து போறதுக்கு மனம் இல்லாம ஒத்துழைத்து கொள்ளும். இதுதான் வந்து அவரு சொல்லியிருப்பாரு. அர்ஜுனனே இந்த கேள்வியை கேட்பான், ஆசையை துற்று பற்றை துறந்து ஒரு நிலைக்கு வந்த ஞானிகளை கூட ஏன் ஒரு சில வேளையில் தடுமாறுகிறார்கள்? கண்ணில்லாதவர்கள் தடுமாறுவது போலேயே கண்ணுள்ள இவர்களும் தடுமாறுகிறார்கள். கண்ணில்லாதவன் அவனுக்கு ஒன்றும் புரியல, ஈகோல இருக்கிறான், அவன் தடுமாறுறான் புரியுது, எல்லாம் புரிஞ்சு ஈகோ எடுத்துட்டு மேல வந்து கண்ணு வந்துருச்சு, இவனும் தடுமாறுறானே ஏன்னு கேள்வி கேட்கும்போது அதுக்கு வந்து அவர் சொல்ற பதில் வந்து இதுக்கு வந்து இந்த விருப்பும் வெறுப்பும் தான் பதில சொல்லிட்டு என்ன சொல்லுவாருன்னா, இந்த விருப்பு வெறுப்புக்கு ஒண்ணு சொல்லுவார், இரக்கமில்லாத இந்த காமக்குரோதர்கள் அப்படின்னு சொல்லுவார். ஏன் அப்படி சொல்றாருன்னா, அது வந்து ஏமாத்துறது. இரக்கம் இல்லை அப்படின்னா ஏமாத்துறது. எதிரி எதிரி சண்டை போட்டா இரக்கம் இல்லைன்னு சொல்லுவோம், கோபம் வெறின்னு சொல்லிடுவோம். நம்பினவனை ஏமாத்தினோம்னா இரக்கமற்றவன், அறியாமையில் இருப்பவனை ஏமாத்தினோம்னா இரக்கமற்றவன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இவன் விருப்ப வெறுப்பு உடனும், இரு விருப்ப வெறுப்பு உடனும் உடனும்னு சொன்ன உடனே அது சூப்பரா என்ன பண்ணுதுன்னா ஒத்துழைக்க ஆரம்பிச்சிருது அந்த அகங்காரம்.
ஒத்துழைத்து இவனுக்கு ஒரு நிலைக்கே கொண்டு வந்துருது. அப்ப சொல்லுவார் இல்லையா, திருடனுடைய சேர்க்கை ஊர் எல்லை வரைக்கும் தான் நன்மையாக இருக்கும் அப்படின்னு. ஊர் எல்லை வந்து யார் இல்லாத நேரத்துல வந்து நமக்கு திருடிட்டு போயிடுவான். அது வரைக்கும் நம்மோட நட்பாக நமக்கு சேவை செய்வது போலதான் வந்துகிட்டு இருப்பான். அந்த மாதிரி இந்த அகங்காரம் என்ன பண்ணுதுன்னா, ஓகே ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு அவனை ஒரு நிலைக்கு கொண்டு வந்து வச்சிருது. நிலை கொண்டு வந்து வச்சவொடனே மெதுவா வந்து ஓகே நான் உனக்கு நண்பனாகி விடுகிறேன் அப்படின்னு ஒரு ஈகோ வருது. ஆமா, நம்ம நல்ல நிலையில இருக்கிறோம், நம்ம ஞானத்துல இருக்கிறோம், நம்ம அறியாமையில் இல்லை, நாம் அகங்காரத்தில் நம்ம வந்து அகங்காரம் இல்லாமல் இருக்கிறோம் அப்படின்ட்டு ஒரு அகங்காரம். ஸோ நம்ம வந்து நமக்கு பிரச்சனை இல்லை, இப்ப நம்ம முன்னேறிட்டோம் எதுல, ஆன்மீகத்துல அப்படின்னு சொல்லி ஏதோ ஒண்ணு ஒரு ஃபீலை கொண்டு வந்து அது அகங்காரமா மாட்டி வச்சிருக்கு. அவன் அகங்காரத்தை எடுத்து எடுத்து முன்னேறியதையே ஒரு அகங்காரன்ட்டு ஒரு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இது வந்து ஏமாத்துறது, ஏமாத்தி வந்து அகங்காரம் வந்து உக்காந்துருக்கு. நீ உக்காந்தவொடனே அந்த அகங்காரம் மறுபடியும் எப்படி ஏமாத்தும் அப்படின்னா, அவர் சூப்பரா சொன்னாரு, எப்ப நான் யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படின்னு சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்ன உடனே இவன் அடுத்து வந்து ஆமா நான் இவ்வளவு நிலைக்கு வந்துட்டேன், ஆனா அடுத்தவனை பார்க்கும்போது எப்படி காட்டிடுவான் அந்த அகங்காரம், இவர்கள் எல்லாம் கஷ்டப்படுகிறார்கள், இவர்கள் எல்லாம் வேதனைப்படுகிறார்கள், இவர்கள் எல்லாம் கீழ்நிலையில் இருக்கிறார்கள், இவர்கள் எல்லாம் அறியாமையில் இருக்கிறார்கள், ஐயையோ இவர்களை நான் தூக்கி விட வேண்டுமே. அப்ப அகங்காரம் ஸ்ட்ராங் ஆகுது. நம்ம அப்படியே அவன் வழிக்கே போறான், அவங்களையும் இழுத்துருவோம், அன்பு காட்டுவது போல். அதை தான் வந்து அவர் சொன்னாரு, நல்ல ஏமாத்துறான். அப்ப என்ன பண்ணுது அந்த அகங்காரம், அப்ப இவர்களையும் நம்ம வழிக்கு இழுத்துருவோம், அவங்களையும் வந்து நம்ம தூக்கி விட்டுருவோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வர்றதே அகங்காரமா மாறிடுது. தான் ஏதோ மேல இருக்கிற மாதிரி, அவர்கள் என்னமோ கீழே இருக்கிற மாதிரி இவனுக்கு ஒரு ஃபீலை கொண்டு வந்துருது. அப்ப அதுல உடனே அன்பை காட்டுன்னு சொல்லிட்டு அகங்காரத்தை வளர்க்குது, ஏன்னா அவனையும் தூக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்ப அவனை வந்து குற்றமா பார்த்து ஒரு அகங்காரம், அடுத்து வந்து இவன் மேலையிலிருந்து இவன் கொடுக்குற நிலைக்கு போய் அவனை தூக்கி விடுறது மாதிரி ஒரு பற்றை ஏற்படுத்தி அந்த பற்றுக்குள்ள மறுபடியும் எனதுன்னு வந்துடும். எனது சிஷ்யன், எனது ஆசிரமம், எனது பயிற்சிகள், இதை தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து அந்த எனது வந்து எனதெல்லாம் விட்டுட்டு தான் இங்க வந்தாரு. மறுபடியும் வந்து இங்க ஒரு எனது வந்து சர்ன்னு வந்து ஏற்படுத்திடுது அந்த அகங்காரம். அப்ப மறுபடியும் பார்த்தா எப்பயும் போல ஒரு குற்றம் குறை காணுவது, ஃபிளெக்சிபிலிட்டி இல்லாத, வளைந்து கொடுக்கும் தன்மை இல்லாமல் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு ஸ்ட்ரிக்டா இருக்கிறது, ஏதோ ஞானம் வேற அஞ்ஞானம் வேறன்னு பிரித்து பார்ப்பது, அப்ப அஞ்ஞானத்தை எல்லாம் நான் ஆதரிக்க மாட்டேன்னு சொல்றது, அப்ப அஞ்ஞானத்தை கீழ்த்தரமாக பார்ப்பது, ஞானம் என்னமோ உயர்ந்தது, இதற்கெல்லாம் நான் ஒத்துழைக்க மாட்டேன், நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு பிரிவினையை ஏற்படுத்தி இந்த அகங்காரம் ஜாலியா டான்ஸ் ஆகி விடுது. அதை தான் அர்ஜுனன் கேட்கறான், எப்படிப்பா இந்த அகங்காரம் வந்ததுன்னு. அப்ப கூடவே வந்து அவன் வழியிலேயே சென்று அப்படியே அது அகங்காரம் அற்ற தன்மையே அகங்காரமாக மாற்றி, ஆசையற்ற தன்மையே அவர்களுக்கும் ஆசை இல்லாமல் இருக்க வேண்டும் என்கின்ற ஆசையை கொடுத்து, அப்ப நான் எனதுன்னு ஒண்ணு இல்லை, எல்லாரையும் தூக்கி விடணும் அப்படிங்கிறதுக்காக, எல்லோரும் ஆனந்தத்தில் இருக்க வேண்டும் என்பதற்காக அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து விட்டுச்சு. ஸோ இப்படிதான் வந்து அகங்காரம் வந்து உட்காந்துருது அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த அகங்காரம் வந்து போகணும் அப்படின்னா என்ன பண்றது? இப்ப எப்படி வந்ததுன்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ ஈஸியா குற்றம் கூற பார்த்துடுறோம், அதுதான் மெயின். ஸோ அது இதை தான் வந்து தாட்டேஜி அபங்கத்துல முக்தாபாய் சொல்லியிருக்கிறாங்க. முழுக்க முழுக்க அகங்காரம் இந்த மாதிரி, அதாவது ஒரு நிலைக்கு வந்த பிறகு வருகின்ற அந்த அகங்காரம் போகணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க சொன்னதெல்லாம் ஒரே வரி, ஒரு வரியில சொல்லணும்னா அனைவரும் முக்தர்களே, அவ்வளவுதான். நீ மட்டும்தான் ஞானி இல்லை, அவனும் ஞானி தான். நீ மட்டும்தான் ஆனந்தத்துல இருக்கல்ல, அவனும் ஆனந்தத்துலதான் இருக்கான். எல்லோரும் ஆனந்தத்தில் தான் இருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு ஃபீல் வந்தாதான் அது சரியான ஃபீல். ஆனா நான் பண்றது ரைட்டு, அவர்கள் பண்ணுவது தவறு, அதெல்லாம் நான் என்கரேஜ் பண்ண மாட்டேன், அதை நான் டிஸ்கரேஜ் பண்ணுவேன், நாங்கள்லாம் ஞானத்துல இருக்கிறோம், அதலால் இது பண்ண மாட்டோம், ஞானம் அஞ்ஞானம் பிரிவினையே இருக்கக்கூடாது. என் சுதர்மத்தில் அது இல்லை, எனக்கு தெரியாது, ஆதலால் நான் அது பண்ணவில்லை என்பது வேற. அது அஞ்ஞானம், அது தவறு, ஆதலால் நான் பண்ணவில்லைன்னு கொண்டு வந்துரும் இந்த அகங்காரம். அதான் தாட்டே ஜமங்கத்துல தெளிவா வந்து முக்தாபாய் சொல்றது இந்த மாதிரி, நீ மட்டும் ஞானி அல்ல, அவர்களும் ஞானிதான். நீ மட்டும் பரபிரமம் அல்ல, அவர்களும் பரபிரமம் தான் அப்படின்னு ஃபீலை கொடு. குற்றமா பார்க்காதே, கோவப்படாதே, கோபித்து கொள்ளாதே அப்படிங்கிறது தான் அங்க சொல்லப்படுது. ரொம்ப முக்கியமான பாயிண்ட் அதுதான். நான் ஆனந்தத்துல இருக்க இருக்க எல்லோரும் ஆனந்தத்தில் இருப்பது போல் உணர வேண்டும். நான் அகங்காரம் இல்லாமல் இருக்க இருக்க எல்லோரும் அகங்காரத்தில் இல்லாதது போல் உணர வேண்டும். தன்னை அப்பதான் வந்து எல்லாம் அந்த சமநிலை வரும். ஏன்னா உண்மை ஞானம் என்ன? என்னுடைய ரெஃப்ளெக்ஷன் தானே இந்த உலகம், என்னுடைய வெளிப்பாடு தானே இந்த உலகம். அப்ப நான் பூரணனாகிவிட்டால் என்னுடைய வெளிப்பாடு பூரணமாக தான் இருக்க முடியும். அதான் தாட்டை ஜமகத்துல சொல்றது. அப்ப நான் ஞானியாகிவிட்டேன் என்றால் எல்லோரும் ஞானியாக தானே தெரியும்.
அப்போ என் பார்வை தான் இந்த உலகத்தின் வெளிப்பாடு. என் மனசு எப்படி இருக்கோ அப்படிதான் இங்க வந்து வேர்ல்டு ரெஃப்ளெக்ட் ஆகுது அப்படிங்கிற ஒரு ஃபீலை வச்சு பார்க்கும்போது நான் எந்த அளவுக்கு நான் முன்னேறுகிறேன் முன்னேறுகிறேன் என்பதை எப்படி செக் பண்ணிக்கலாம்னா, எல்லோரும் அதிலேயே முன்னேறி கொண்டு வருகிறார்கள் அப்படின்னு ஒரு ஃபீலை கொண்டு வந்துகிட்டே இருந்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த அகங்காரத்திலிருந்து தப்பித்து விடலாம். அப்படி இல்லாம ஏதோ நான் மட்டும் முன்னேறுறேன், அவங்கெல்லாம் அப்படியே கீழே இருக்கிறாங்க அப்படின்னு அந்த உயர்வு தாழ்வு பார்வை வந்துருச்சுன்னா ஈஸியாக அகங்காரம் உள்ள வந்துடும். அப்புறம் நம்ம கருத்தை திணிச்சிட்டு இருப்போம், அப்புறம் சண்டை போட்டுட்டு இருப்போம். அப்ப எனதுன்னு ஒரு பற்று வரும். அப்புறம் ஐயையோ இவர்கள்லாம் வந்து ஞானம் அடையவில்லையே, இப்படி கஷ்டப்படுகிறார்களே அப்படின்னு அவர்களை நோக்கி ஒரு கருணை பரிதாபம்னு சொல்லிட்டு கஷ்டப்பட வேண்டியது வரும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு குழப்பத்துல நம்ம மாட்டிக்கிறோம். ஸோ அப்படி மாட்டாம இருக்கணும்னா, நான் இந்த உலகம் என்னை போல்தான் இந்த உலகம் இருக்கிறது, எந்த தவறும் இல்லை, சரியாக இயங்கிக் கொண்டிருக்கிறது, எல்லோரும் ஆனந்தத்தில் இருக்கிறார்கள், இங்க எதுவுமே தவறில்லை குற்றம் இல்லை அப்படிங்கிற ஒரு பார்வைக்கு செல்லும் போது அங்கே இந்த அகங்காரம் போய்விடும். ஸோ இதுதான் என்னுடைய பதில்.